மலை ஏறி போகிற மாதிரி கனவு வருது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கனவுல சில பேருக்கு எப்படி வரும்னா, பெரிய மலையாக இருக்கும், உயரமான மலையாக இருக்கும், பக்கத்தில் நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக ஏறிட்டு இருப்பாங்க. யாரும் யார் கூடயும் பேச மாட்டாங்க, அவங்க கூட சேர்ந்து நாமளும் ஏறுற மாதிரி இருக்கும். அப்படி ஏறி மலை ஃபுல்லாக ஏறி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட உயிருக்கு கண்டிப்பாக ஆபத்து இருக்குன்னு அர்த்தங்க. சப்போஸ் அந்த மலையுமே எப்படி இருக்கும்னா, சாமி கோயில் இருக்க மலைகளாக இருக்கும். திருப்பரங்குன்றம், பழனி, அப்புறம் திருப்பதி, இந்த மாதிரி கடவுள் இருக்கக்கூடிய இடமா இருக்கும். எல்லோரும் கும்பலாக பேசாமல் அவங்கெல்லாம் போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட நம்ம சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம இப்படி போகிறாங்க இல்லையா, கும்பலாக நிறைய பேர் போகிற மாதிரி இருக்கும், அவங்க கூட நம்ம சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி போகும்போது நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க யாராவது கையை பிடிச்சி நிப்பாட்டிட்டு, இப்போ போகாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போய்க்கலாம், இல்லைன்னா இந்த பாதை ஏதோ சரியில்லை, இல்லை மேலேருந்து யாராவது வர்றவங்க இந்த பாதை சரியில்லைம்மா இப்போ நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம உயிருக்கு ஆபத்து இருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு சின்ன காயங்களோ, ரத்த காயங்களோ, இல்லை ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறதோ, இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குங்க. பெரும்பாலும் இந்த மலைக்கு மேலே ஏறி போகிறது, இந்த கும்பல் கும்பலாக ஆளுகளோடு போகிறதுன்றது வந்து நம்ம உயிருக்கு வரக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய கனவுகள் தான் இது. இதை நம்மளோட பெரியவங்க இருப்பாங்க, நம்ம வீட்டு பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, நம்ம இப்போ மலைக்கு போகிற மாதிரி இருக்குன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, நீ இப்போல்லாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரீசன் சொல்லி நம்ம கையை பிடிச்சி நிப்பாட்டிட்டாங்கன்னா நம்ம அந்த கண்டத்துலேருந்து தப்பிச்சிருவோம். சின்னதாக ஏதாவது ஒரு காயம் ஏற்படும், இல்லை ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும். பொதுவாகவே மலைக்கு போகிற கனவு நல்லதில்லை தான்.